ஒரு கடினமான காலத்துல ஆபிரகாமினுடைய டோன் இப்ப என்னவா மாறிடுச்சு பாருங்க. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் எப்படி இருக்கிறேன், மகா பெரிய. எதுக்கு ஆண்டவர் அப்படி கேடகம்னு சொல்லணும்? கேடகம்னா ஒருத்தருக்கு பாதுகாப்பு. கேடகம்னா எதிர் வர அம்புகளை பாதுகாக்கிறதுக்கு தான் கேடகம். இப்ப ஆண்டவர் என்ன சொன்னா, பயப்படாதடா நான் பாத்துக்கிறேன்றாரு. ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? லோத்து அந்த குடும்பம் சோதோம் கொமோரா சூறையாடிட்டு போயிட்டாங்க ராஜாக்கள். சூறையாடிட்டு போகும்போது ஆபிரகாமுக்கு தெரிஞ்சோன்னா, ஆபிரகாம் வந்து தன்னிடத்தில் இருந்த ஆட்களை கூட்டிட்டு போய் ராஜாக்களோட யுத்தம் பண்ணி ஜனங்களை மீட்டுட்டு வர்றாரு. அப்படின்னா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம சும்மா ஆபிரகாம் விசுவாசம், ஆபிரகாம் எல்லாத்துலயுமே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறார். ஆபிரகாம் வந்து ஒரு கிங்டமோட ஃபைட் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க. ஓகே, போய் 2-3 ராஜாக்கள்கிட்ட யுத்தம் பண்ணி ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தோன்னே இப்போ ராஜாக்கள்லாம் ஆபிரகாம்கிட்ட டீல் பேசுறாங்க. யோசிச்சு பாருங்க, 2-3 தேசத்தின் ராஜாக்கள் ஒரு மனுஷன்ட்ட வந்து இறங்கி டீல் பேசணும்னா கர்த்தர் அந்த மனுஷன் எங்க வச்சிருக்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க. தேவன் ஒரு மனுஷன் ஆசீர்வச்சா இப்படிதான் உயர்த்தணும்னு விரும்புறார். ராஜாக்கள் வந்து டீல் பேசுற அளவுல கர்த்தர் வைக்கிறாரு. 2-3 தேசத்தின் ராஜாக்கள் வந்து ஆபிரகாம் என்ன டீல் பேசுறாங்கன்னா, பணம் பொருள் எல்லாமே எடுத்துக்கோ, ஜனங்களை எனக்கு கொடுத்துரு. எவ்வளோ பெஸ்ட் டீல் பாருங்க. அத்தனை அத்தனை பேருடைய பொருளும் இப்போ ஆபிரகாமுக்கு வந்துடும். ஆபிரகாம் ஜனங்களெல்லாம் என்ன பண்ணிடணும், நீ எடுத்துக்கோன்னு சொல்லிடணும். ஆபிரகாம் சொல்றாரு, எனக்கு வேணான்றாரு. எனக்கு வேணாம். என்ன சொல்றாருன்னா, உன் கையிலேருந்து நான் எதுவுமே வாங்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நீ கொடுத்துட்டு நாளைக்கு நான் பெரிய ஆளாகும்போது கிரெடிட்ஸை நீ என்ன பண்ணிக்குவ, எடுத்துக்கோ. என்னால தான் ஆபிரகாம் பெரிய, அந்த பேர் வரக்கூடாது. என்னை உயர்த்தினவர் கர்த்தர்னு தான் பேர் வரணும். நான் உன்னதமான தேவனுக்கு நேராக கர்த்தரை உயர்த்துவனே ஒழிய எந்த மனுஷனுக்கு முன்னாடி கை நீட்டுறது கிடையாது. அதனால பொருள் ஒன்றை கூட நான் எடுக்க மாட்டேன், எதுவும் என்கிட்ட வச்சுட்டு போகாதன்ட்டார். என்னதான் தைரியமாக பேசினாலும் உள்ள ஒரு பயம் இருக்கும். இத்தனை ராஜாக்கள் நம்மள்கிட்ட பேசி அவங்க கேட்டதுக்கு நோ சொல்லியிருக்கோம், என்னைக்கா இருந்தாலும் நம்மளை போட்டு தள்ளிடுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். அந்த டைம்ல கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதடா, நான் இருக்கேன், நான் தான் உன் கேடகம், நான் தான் உனக்கு மகா பெரிய பலன். ரெண்டுமே சொல்லிட்டார். ஒன்னு கேடகம், இன்னொன்னு உனக்கு ரிவார்டும் நான் தான். ஐ ஆம் your greatest ரிவார்டுங்கிறார். நான் உயர்த்துவேன்னு சொல்லி தானே ராஜாட்ட ஓப்பனா பேசினேன், உன்னை எப்படி உயர்த்துறேன்னு பாரு, நான் தான் உனக்கு ரிவார்டா இருப்பேன், உனக்கு கேடகமாயும் இருப்பேன், உனக்கு ரிவார்டாகவும் இருப்பேன் நான். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இப்படி ஆசீர்வதிச்சோன்னே இப்பதான் ரொம்ப நாளா தான் மனசுல இருந்த ஒரு விஷயத்த கர்த்தர்கிட்ட ஓப்பன் பண்றாரு ஆபிரகாம். அடுத்த வருஷம் வாசி. இப்போ அவர் வந்து ஆபிரகாம் வந்து தன்னுடைய ரியல் ஃபீலிங்கை சொல்றாரு. நீங்க சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, ஆசீர்வதிச்சிங்க, பெரிய ஜாதி ஆக்குவன்னீங்க, கூட்டிட்டு வந்தீங்க, வந்தேன், மற்றதெல்லாம் எனக்கு ஓகே, பட் எனக்கு இது வந்து மனசுல இருக்கு, இதுதான் என்னுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, அதனால நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நடக்கலை, சரி ஓகே, என் வீட்டில் இவன் பிள்ளையா வளர்ந்துட்டு போறான் அப்படின்னு ஒரு லோ லெவலுக்கு இறங்கும் போது கர்த்தர் சொல்றாரு, இறங்காத, நான் சொன்னதை செய்வேங்கிறார்.
இயேசுவின் நாமத்துல சில வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு வந்திருக்கு. அது நடக்காததுனால நீங்க அடுத்தது சரி இது இல்லைன்னா இதுன்றீங்க. கர்த்தர் சொல்ல இல்லை, அதுதான் நான் சொன்னது நடக்கும், நான் சொன்னது உனக்கு வரும், இறங்காத, அடுத்த லெவல் இறங்காத. நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன், நீ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இதுக்குள்ள நடக்கலைன்னா இதுங்கிற இல்ல, நான் சொல்ற லேட்டானாலும் நான் சொன்னது நடக்கும், நான் சொன்ன வாக்குத்தத்தம் நடக்கும், நீ இறங்காதன்னு சொல்றாரு. இது உன் எண்ணம். நான் சொல்லிட்டா உன் நினைவுகளை பார்க்கல, என் நினைவுகள் ரொம்ப உயர்ந்தது, உன் வழிகளை பார்க்கலும் என் வழிகள் பூமியை பார்க்கலும் வானம் உயர்ந்திருக்கிறது போல உயர்ந்திருக்கிறது. ஒருவேளை இந்த இயரை தொடங்கும் போது நீங்க ஒரு வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் எதிர்பார்த்தீங்க. ஆனா எனக்கு கடைசியில வரும்போது எதிர்பார்த்த மாதிரி நடக்கல. சரி இது இல்லைன்னா இது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் சொல்றேன், இந்த வருஷத்துல மிஸ் ஆனாலும் அடுத்த வருஷத்துல டபுளா கர்த்தர் கொடுப்பாரே ஒழிய இறங்க மாட்டாருன்ற கர்த்தர். You cannot come down, you cannot bring God down in your life. உங்க லைஃப்ல ஆண்டவரை கீழே கொண்டு வர ட்ரை பண்ணாதீங்க. ஆண்டவர் சொன்னதை செய்யணும்னு வெயிட் பண்றார், சொன்னதை செய்யணும்னு வெயிட் பண்றார். உங்களுக்கு வாக்கு கொடுத்ததை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற கர்த்தர் விரும்பும் போது நீங்க பரவாயில்ல ஆண்டவரை இதே ஓகேன்னு சொல்லாதீங்க. Stand on the word. வார்த்தையின் மேல் நில்லுங்கள். ஆபிரகாம் சொல்றாரு, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான் என்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி. This is not your blessing டர். இதல்ல, இந்த லெவல்ல உன்னை வைக்கிறதுக்கு நான் கொண்டு வரல, இதல்ல சொல்றாரு. உன் கற்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியா இருப்பான்னு சொல்லிட்டு இப்ப ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டாரு, ஆபிரகாமுக்கு ஏதோ பிரச்சனை, ரொம்ப சோர்ந்து போயிட்டான், மனசு விட்டுட்டான், மனம் தளர்றான், ரொம்ப கவலைப்படுறான். இப்போ இவனை அடுத்த லெவலுக்கு இவனை என்ன பண்ணணும்? பூஸ்ட் பண்ணணும். காத்திருந்து காத்திருந்து இழைச்சி போயிட்டான், காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிட்டான். I'm expecting a miracle but I'm tired. நான் ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்குறேன், ஆனால் டயர்ட் ஆயிட்டேன். என்னைக்கு நடக்கும், என்னைக்கு நடக்கும்? நானும் நடக்கும் நடக்கும்னு பார்த்தா நடக்கல. சரி okay, second level of blessing எடுத்துக்குவோம். ஆண்டு சொல்கிறார், இல்லை அது இல்லை, உனக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான், உனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ் தான், நான் சொன்னதான் உனக்கு நடக்கும். ஆமென்.